ஜனாதிபதி தேர்தலில் நாட்டு மக்கள் வழங்கிய தீர்ப்பை மதிக்கிறேன், ஜெய்சங்கரிடம் தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. பதிமூன்றாம் திருத்தம் முழுமையாக நடைமுறைக்கு ஜனாதிபதியிடம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் வலியுறுத்து. நூற்று எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எழுத்து மூலம் சென்ற அறிவிப்பு. சிலிண்டர் சின்னத்தின் கீழ் போட்டியிட சுதந்திர கட்சி இணக்கம். அரசாங்கத்துக்கான ஒரே எதிர்க்கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி மாத்திரமே, சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு. தமிழரசு கட்சியின் வேட்பாளர் தெரிவு குழு கூட்டம் இன்று. பொதுமக்கள் பாவனைக்காக அலரி மாளிகைக்கு அருகில் மற்றுமொரு வீதி திறப்பு. முன்னாள் அரசியல் தலைமைகளின் சுகபோக வாழ்க்கையை அம்பலப்படுத்த தயாராகும் அனுரகுமார திசாநாயக்கவின் தரப்பு. காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்திக்கு இந்தியா நிதி உதவி, வெளியான அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் இம்முறை மிகவும் அமைதியான முறையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தியுள்ளோம். இந்த தேர்தலில் நாட்டு மக்கள் வழங்கிய தீர்ப்பை மதிப்பதுடன் எனது ஜனாதிபதி பதவி காலத்தில் நாட்டுக்கும் மக்களுக்கும் என்னால் இயன்ற பணிகளை ஆற்றியுள்ளேன். அந்த சந்தர்ப்பத்தில் இந்தியா வழங்கிய முழுமையான ஒத்துழைப்புகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார்.
உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்றைய தினம் இலங்கை வந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதன்போது ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசு இந்தியாவுடனான வலுவான உறவை பேணும் என்று நம்புவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா, பிரதி தூதுவர் கலாநிதி சத்யஞ்சல் பாண்டே, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சிரேஷ்ட ஆலோசகர் ருவான் விஜயவர்தன உள்ளிட்டோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். கொழும்பில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது.
மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைவில் நடத்துவது அரசமைப்பின் பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த உதவும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார்.
நேற்றைய தினம் இலங்கை வந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பேசினார். இது தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், இலங்கையின் ஐக்கியம், ஆழ்புல ஒருமைப்பாடு, இறைமை ஆகியவற்றை பேணும் அதேவேளை தமிழர்கள் உட்பட அனைத்து சமூகத்தினரது சமத்துவம், நீதி, கௌரவம், சமாதானம் ஆகியவற்றுக்கான அபிலாசைகளுக்கு இந்தியா ஆதரவளிக்கிறது. அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த நோக்கத்தை அடைய மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைவில் நடத்த உதவ வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
மாதிவில பாராளுமன்ற உறுப்பினர் குடியிருப்பில் தங்கியிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினரை உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அவசரமாக புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளமையினால் பாராளுமன்ற உறுப்பினர்களை குடியிருப்புகளில் இருந்து வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த உத்தரவுக்கமைய தற்போது ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதிபெல பாராளுமன்ற உறுப்பினர் உத்தியோகபூர்வ வீட்டு தொகுதியில் சுமார் நூற்றி இருபது வீடுகள் உள்ளதுடன் எஞ்சிய வீடுகளில் பாதுகாப்பு அதிகாரிகள் உள்ளிட்ட அதிகாரிகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாதிபெல குடியிருப்பு வளாகத்தில் குடியிருப்புகள் வழங்கப்பட உள்ளதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
லைக்கா நிறுவனத்தின் பின்னணியில் உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சியொன்று இம்முறை பொது தேர்தலில் வடக்கு கிழக்கில் வேட்பாளர்களை களமிறக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளது. இதேபோல மற்றொரு கட்சி மலையகத்தில் வேட்பாளர்களை களமிறக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது.
பிரித்தானியாவில் வசிக்கும் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட சுபாஸ்கரன் அல்லிராஜாவின் லைக்கா நிறுவனம் இலங்கையின் வர்த்தக முதலீடுகளை மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளது. எனினும் டெலிகாம் போன்ற நிறுவனங்களை வாங்க முயற்சித்த போது தீவிர சிங்கள கட்சிகளின் எதிர்ப்பால் அது தள்ளி வைக்கப்பட்டது. இந்த பின்னணியில் தமது வர்த்தக நலன்களை பேண அரசியல் சக்திகளின் துணையும் அவசியம் என்ற அடிப்படையில் இலங்கையில் சுமார் மூன்று அரசியல் கட்சிகளை லைக்கா நிறுவனம் வாங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஒரு கட்சியினூடாக வடக்கு கிழக்கிலும் மற்றொரு கட்சியினூடாக மலையகத்திலும் வேட்பாளர்களை களமிறக்கும் முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சங்கு சின்னத்தில் களமிறக்கப்பட்ட தமிழ் பொது வேட்பாளருக்காக லைக்கா நிறுவனம் சுமார் மூன்று கோடி ரூபாய் அளவில் பணம் வழங்கியிருந்ததாகவும் சங்கு சின்னத்தை பிரபலப்படுத்த இந்த பணமே உதவியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து சங்கு சின்னத்தில் அமையும் கூட்டணியில் தமது கட்சியும் இணைந்து தேர்தலை எதிர்கொள்ள லைக்கா விரும்பியுள்ளது. தற்போது சங்கு சின்னத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்டியிடவுள்ள நிலையில் லைக்காவின் விருப்பம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினருடன் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லைக்கா நிறுவனத்தின் பின்னணியில் உள்ள கட்சியை தமது கூட்டணியில் இணைப்பது தொடர்பான இறுதி முடிவை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று மேற்கொள்ளும் எனவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கட்சிகளுக்கு இடையிலான கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இதில் வேட்பாளர்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்படவுள்ளது. இதேவேளை எதிர்வரும் பொதுத் தேர்தலில் லைக்கா நிறுவனத்தின் கட்சி களமிறங்கவுள்ள நிலையில் தமிழ் அரசியல் பரப்பில் உள்ள பல தரப்பினருடனும் சுபாஸ்கரன் நேரடி கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாகவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் யாழ் மாநகர சபை முன்னாள் முதல்வர் மணிவண்ணன் உள்ளிட்டவர்களுடன் சுபாஸ்கரன் கொழும்பில் சந்தித்து பேசியுள்ளதாகவும் இதன்போது பொது தேர்தல் முடிவுகள் தமிழ் கட்சிகளுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி கேட்டறிந்து கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்குள் நுழைந்து இணைய குற்றங்களை செய்யும் கும்பல்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
வங்கி கட்டமைப்புக்கு ஆபத்தாக மாறியுள்ள உக்ரேனியர்கள், இந்தியர்கள் மற்றும் பல்கேரிய குழுக்களை கைது செய்ய தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த குழுவினை கைது செய்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நீண்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த குழுவைச் சேர்ந்தவர்கள் என சந்தேகிக்கப்படும் இரண்டு உக்ரேனிய சைபர் குற்றவாளிகள் ஏற்கனவே ரகசிய போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த இணைய குற்றவாளிகள் இலங்கைக்கு வருவதற்கு முன்னர் இலங்கையின் வங்கி செயற்பாடுகளை இணையத்தில் மிகவும் உன்னிப்பாக கண்காணித்ததாகவும் ரகசிய போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பாக ரகசிய போலீசார் நீதிமன்றத்தில் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தலைமையிலான குழு பொது தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தின் கீழ் போட்டியிட இணக்கம் தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் நிமல் சிறிபால டி சில்வா மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்களிடையே நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் எதிர்வரும் பொதுத் தேர்தலை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிமல் சிறிபால டி சில்வா, மஹிந்த அமரவீர, துமிந்த திசாநாயக்க, சாமர சம்பத் தசநாயக்க உள்ளிட்ட குழுவினர் சிலிண்டர் சின்னத்தின் கீழ் போட்டியிடவுள்ளனர். இதற்கிடையே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இன்னொரு தரப்பு எதுவித நிபந்தனையுமின்றி எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்க உள்ளதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிரான மக்களின் ஒரே தெரிவு ஐக்கிய மக்கள் சக்தி மட்டுமே என்று அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பில் நேற்று மாலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் தொடர்ந்து கருத்து வெளியிட்ட போது, கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான பொதுமக்கள் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டு தரப்பினருக்கும் வாக்களித்தனர். அந்த வகையில் பொதுமக்களுக்கு இரண்டு தெரிவுகள் இருந்தன. ஆனால் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் பொதுமக்களுக்கான ஒரே தெரிவு ஐக்கிய மக்கள் சக்தி மாத்திரமே. ஏனெனில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு அளிக்கும் வாக்குகள் வீணாகி போகும் என்பது நிச்சயமாகும். தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிட ஏராளமானோர் முன்வந்துள்ளனர். அவர்களில் பொருத்தமானவர்களை அடையாளம் கண்டு எதிர்வரும் பொதுத் தேர்தலில் முன்னிறுத்துவோம் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
பேருந்து நடத்துனர்கள் தொடர்பில் முறைப்பாடு செய்ய முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
அதாவது பேருந்தில் பயணிகளிடம் கட்டணம் அறவிட்ட பின்னர் அதற்கான பயணச்சீட்டையும் மிகுதி பணத்தையும் வழங்காத நடத்துனர்கள் மீது முறைப்பாடு செய்ய முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு குறித்த முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும். எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்பட்டதன் பின்னர் பேருந்து பயண கட்டணமும் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மிகுதி பணத்தை பெற்றுக்கொள்வது தொடர்பில் பேருந்து நடத்துனர்களுக்கும் பயணிகளுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ள சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்தே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு அலரி மாளிகை அருகில் ரொடுண்டா சுற்றுவட்டம் வரை செல்லும் வீதி திறக்கப்பட்டுள்ளது.
குறித்த வீதியானது நேற்றைய தினம் பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கடந்த யுத்த காலத்தில் அலரி மாளிகையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கொள்ளுப்பட்டி ரொடுண்டா ஹாட்டன் வீதி மறிக்கப்பட்டிருந்தது. சுமார் இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக இவ்வாறு மூடப்பட்டிருந்த வீதி இன்று தொடக்கம் மீண்டும் பொதுமக்கள் பாதுகாப்புக்காக திறக்கப்பட்டுள்ளது. அலரி மாளிகையின் பின்புற வழியாக பயன்படுத்தப்பட்ட ரொடுண்டா வீதி திறக்கப்பட்டதன் காரணமாக அலரி மாளிகையின் பாதுகாப்பு ஏற்பாடுகளிலும் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் அலரி மாளிகைக்கு வரும் வெளி வாகனங்களை இனிவரும் காலங்களில் வேரபாவி அருகில் நிறுத்தி வைப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த காலங்களில் பொருளாதார பாதிப்பினை நாட்டு மக்கள் எதிர்கொண்ட போது முன்னாள் ஜனாதிபதிகள் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் தமது வாழ்க்கையை வாழ்ந்த விதத்தை மக்களுக்கு வெளிப்படுத்தப் போவதாக தேசிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார்.
இதற்கமைய ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகள் பயன்படுத்தும் உத்தியோகபூர்வ இல்லங்களை பொதுமக்கள் பார்வையிட அனுமதிப்பது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக லால்காந்தா சுட்டிக்காட்டியுள்ளார். மக்கள் அவதியுறும் வேளையில் இந்த நாட்டுத் தலைவர்கள் எவ்வாறான சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்துள்ளனர் என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் முன்னாள் அரசியல்வாதிகளின் குடியிருப்புகள் மக்களின் பார்வைக்கு விடப்பட்டுள்ளன என்ற செய்தியை அறிந்து சிலர் அச்சத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகளின் ஆடம்பரமான உடைமைகளை வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல முயற்சித்துள்ளனர். இந்த நாட்டின் அரசியல்வாதிகள் மக்களின் வளங்களை எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்பதை அறியாதவர்கள் அவற்றை அறிந்து கொள்ள வேண்டும். மக்கள் பணம் எவ்வாறு வீணடிக்கப்பட்டுள்ளது என்பதை வெளிப்படுத்துவதே இதன் நோக்கமாகும் என லால்காந்தா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்திக்கு இந்தியா நிதியுதவி வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் கலந்துரையாடிய போது இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கையில் மேற்கொள்ளப்படவுள்ள முதலீடுகள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடியதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காங்கேசன்துறை துறைமுகத்தை நவீனமயமாக்கும் நடவடிக்கைகளுக்காக அறுபத்தி ஒன்று தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை இந்தியா வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை தொடரூந்து திணைக்களத்துக்கு இருபத்தி இரண்டு டீசல் இயந்திரங்களை பரிசாக வழங்குவதற்கு இந்தியா தீர்மானித்துள்ளதாகவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளார். இதேவேளை எரிசக்தி, வலுசக்தி, சுகாதாரம், சுற்றுலா, பால்வள மேம்பாடு மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இலங்கைக்கான விஜயத்தின் போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.